வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த இந்தியாவில் நம்ம எவ்வளோ வழக்குகளை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நான் ஒரு வழக்கை பற்றி பேசுவேன், சத்தியமாக நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, சினிமா படங்களோட காட்சியாக பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட வித்தியாசமான ஒரு வழக்குங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்த பிக் டாபிக் ஷோவில் இது வரைக்கும் எவ்வளோ கான்டென்ட்ஸ் பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டாயிரம் கான்டென்ட் அப்படின்றது கண்ணு கெட்டுற தூரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது போல ஒரு விசித்திரமான ஒரு வழக்கை, ஒரு கான்டென்ட்டை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. உங்களுக்கே இதை பார்க்குறப்ப அப்படிதான் தோணும், இப்படிலாம் நடக்குதாப்பா இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவில் ஓகேவா, அதுதான் இங்கே ஹைலைட்டே இந்தியாவில். இந்த கான்டென்ட்டை நான் சிரிக்காமல் உங்களுக்கு கொடுத்துட்டாலே பெரிய விஷயம் தாங்க. ஆனால் என்ன கொடுமைனா, இந்த அப்பாவி முகத்தை பார்த்து சிரிக்கிறதா இல்லை இது போல ஆண்களுக்கு நேருது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதா புரியல மக்களே. இந்த ஆண்கள் பாதுகாப்புக்காக குரல் கொடுப்பாங்களே, அவங்க கண்களில் இந்த விஷயம் மாட்டணும். இதுக்காக இந்த கான்டென்ட்டு என்ன இருக்குன்னா, ரகுராம் குஷ்வாகா இவர் பேருங்க. இவர் இந்த மத்திய பிரதேச மாநிலம் மொரினா மாவட்டம் ஜவுரா தாலுகாவை சேர்ந்த பன்சி அப்படின்ற கிராமத்துல இருக்கவருங்க. இவருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அந்த பெண் பேரு லட்சுமி என்கிற ராஜகுமாரி. இவங்க மேலதான் இப்ப கேஸு, ஓகேவா. இந்த ரகுராஜுக்கும் லட்சுமிக்கும் இடையில அடிக்கடி பஞ்சாயத்து முளைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு இடத்துல இப்ப ரகுராஜ் என்ன பண்ணிட்டு இருக்காப்புல, போலீஸை நாடிட்டு இருக்காரு. அதுலயும் இந்த கீழே ரேங்கிங்ல இருப்பாங்களே அந்த போலீஸ்லாம் இல்லை, ஹையர் அஃபிஷியல் கிட்டே போயிட்டாரு. சைலேந்திர சிங் சௌஹான் போலீஸ் எஸ்பிங்க இவரு. இவர்கிட்ட போயிட்டு தனக்கு நடந்த மனைவியால் நடந்த கொடுமைகள்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு இருக்காரு. முகத்தை பாருங்க எப்படி இருக்காருன்னு. ஆனா விஷயம் இங்க இல்லை, கீழே போன இவர் எஸ்பி கிட்ட ஒரு புகார் மனுவை கொடுத்துருக்காரு. சார், இது போல என் பொண்டாட்டி டார்ச்சர் பண்றா சார், என்னோட உயிருக்கு அவ்வளோ ஆபத்து இருக்கு, நீங்க தான் சார் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகார் கடிதத்தை வாங்கி ஃபுல்லா படிச்சு பார்த்துருக்காப்புல அந்த எஸ்பி. படிச்சு பார்த்தவர் உச்சகட்ட ஷாக்கு, இதெல்லாம் நடந்திருக்கா, இப்படிலாம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. திரைப்படங்களில் கூட நீங்க இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு எஸ்பியா அரள்றாரு அப்படின்னா அப்ப அந்த புகார் மனுவில் என்னென்ன குறிப்பிட்டு வச்சிருப்பாரு பாருங்க அவர். அதுக்கப்புறம் மலைச்சி போன அந்த எஸ்பி, ஓகே போங்க தம்பி, நாங்க பாத்துக்கிறோம், ஆக்ஷன் எடுக்கிறோம் உறுதியா போங்க அப்படின்ட்டு மனசை கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு அமுச்சு விட்டாருங்க. அந்த புகார் கடிதத்துல இருந்த விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். இந்த காலத்துல எப்படிலாம் நடக்குதான்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் பிறக்கும். என்ன சொல்லியிருக்காப்புல, எனக்கும் என் மனைவி லட்சுமிக்கும் திருமணம் ஆச்சுல, அதுக்கப்புறம் சில மாதங்கள் வரைக்கும் சண்டை சச்சரவு பெருசா எதுவுமே கிடையாது, நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு பிரச்சனையும் ஆரம்பிச்சுது. அந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னா, என்னோட வீட்டுக்கு நான் இருக்கிறப்பவும் சரி இல்லாதப்பவும் சரி பல ஆண்கள் வருவாங்க. அவங்க யாருமே என்கிட்ட வந்து நான் இன்னார் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கவே மாட்டாங்க. இவங்க யார் என்னன்ட்டு என் மனைவியை என்கிட்ட சொல்ல மாட்டா. ஆனால் நான் இருக்கும்போது இல்லாத போதும் அத்தனை பேர் ஆண்கள் வந்து போவாங்க. ஆண்கள் மட்டும் வந்து போவாங்க, பெண் ஒருத்தர் கூட வந்தது கிடையாது. மணிக்கணக்கில் அமர்ந்து வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. இன்னைக்கு ஒரு நாலஞ்சு பேர் வராங்கன்னா அந்த நாலஞ்சு பேர்கிட்டயும் என் மனைவி தான் உட்காந்து மணிக்கணக்கில் பேசிட்டே இருப்பா. சரி, நான் ஆரம்பத்தில் என்ன நினைச்சேன், அவளோட ரிலேட்டிவ் போல இருக்கு அதெல்லாம் நினைச்சு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்க்குறப்ப தான் தெரியுது அவளுக்கு இது போல ரிலேட்டிவ்ஸ் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. வந்த யாரோ இந்த லட்சுமி இருக்காங்களே அவங்களோட ஃபேமிலி கூட கனெக்டடே கிடையாதான். ஆனா அத்தனை பேர் வந்து போயிருக்காங்க. சரி, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு சத்தம் போடவே விட்டுட்டு இருக்காராம். இதுக்கப்புறம் இந்த வர்றவங்களோட எண்ணிக்கை இருக்குல்ல, இது அதிகமாயிட்டு இருக்கான். இதனால கோபம் அடைஞ்ச அவரு அவங்க மனைவி கிட்டே டைரக்டா கொஞ்சம் கடுமையா பேசியிருக்காரு. அந்த சண்டை முடிவுல அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் வீட்டுக்கு யாருமே வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டர் மாதிரி போட்டிருக்காராங்க அந்த மனைவிக்கு. ஆனா கணவனோட இந்த உத்தரவை மனைவி சுத்தமா மதிக்கவே இல்லையா. அவங்க சொல்லிட்டு இருக்காங்களாம், இப்படிதான் வருவாங்க, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவரோ எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அதுக்கப்புறமா அவரோட பேச்சு அங்க சரியா எடுபடல, சரின்னு விட்டுட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா திரும்பவும் போயிட்டு மனைவி கிட்ட அவர் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு இன்னும் மன ஆதங்கம் தீரல, இதுக்கப்புறம் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் வந்திருப்பான்னு தெரியல, இவ்வளவு பேர் வந்து வந்து போறோம், அந்த மனுஷன் இவ்வளவு கொந்தளிக்கிறாருன்னா. இதுக்கு அந்த மனைவி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். யாரா, அவங்களோட கணவரை. இது போல இதே போல தொடர்ந்து என்ன கண்ட்ரோல் பண்ண நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன் மேலையும் உன் ஃபேமிலி மேலையும் நான் வழக்கு போட்டுருவேன், போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நான் புகார் பதிவு பண்ணிட்டேன், இது போல வரதட்சணை கொடுமை அது இதுன்னா உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க பாத்துங்கன்ட்டு அந்த லேடி மிரட்டிருக்காங்களாம். சரி மிரட்டுறாங்க தானே, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் திரும்பவும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்காப்புல. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்களா, கல்யாண் சிங் இந்த நபர் இருக்கார்ல, அந்த லேடியோட husband, அவரோட அப்பா, அந்த லேடிக்கு மாமனார் இவரு. இவருக்கு வயசு எழுபத்தஞ்சுங்க. இவரு தான் கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு, மானபங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை அந்த மனைவியே கொடுத்துட்டாங்க போயிட்டு. இதை அந்த வயசான மனுஷனுக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடி தந்த விஷயமா மாறிட்டு இருக்கு. இது கல்யாண் சிங்கோட பையன் இருக்கார்ல, இந்த லேடியோட husband, அவருக்கே பெருசா மனம் உடையிற ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. அவரும் அதுக்கப்புறம் இந்த விவகாரம் சார்ந்து மனைவி கிட்ட பேசியிருக்காரு. அது ஒரு வாய்க்கா தகராறா மாறி இருக்கு. அப்ப அந்த மனைவி சொல்லியிருக்காங்களாம், திரும்ப என் லைன் நீ கிராஸ் பண்ணனா அடுத்த கம்ப்ளைண்ட் உன் மேலதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த கல்யாண் சிங்குக்கு எதிராக அவங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யானதுன்னு இவரோட பையன் இப்ப வரைக்கும் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாருங்க. எழுபத்தைந்து வயசுல அவரால் எழுந்து நடக்கிறதே கஷ்டங்க, அவர் எப்படி இது போல மானபங்கெல்லாம் படுத்திருப்பாரு அப்படின்னு கேட்கிறாரு. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் தான் அந்த ஒரு விஷயமே வருது, நடக்குது. என்னோட குடும்பத்தை என் மனைவி தொடர்ந்து அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணிட்டே இருந்தா, அதுல மாட்டின முத நபர் தான் என் அப்பா. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா டார்கெட் பண்ணிட்டு இருந்தா.
ஒரு நாள் என் மனைவியை கூப்பிட்டு நேரடியாக பேசிட்டேன், எதுக்கு இது போலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அது வாய்க்கா தகராறா மாறி ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கட்டத்துல நான் திட்டிக்கிட்டே இருக்கிறத பொறுத்துக்க முடியாம என் மனைவி என்ன பண்ணிட்டா, என்னோட பிறப்புறுப்பை புடிச்சு கடிச்சிட்டதா சொல்லியிருக்காருங்க. இந்த வலி என்னால தாங்கவே முடியல, ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை இது போல பண்ணுவான்னு சொல்லிட்டு. உடம்புல வேறு சில பகுதிகள்லாம் பரவாயில்ல தாங்கலாம், ஆனா அந்த இடத்துல அவங்க கடிக்கவே என்னால என்ன பண்றது தெரியல. சில நிமிடங்கள் என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே புரியல. அந்த அளவுக்கு வலியில நான் துடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அப்ப கூட என் மனைவி என்னை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணல. நான் வலியில துடிக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அங்க என்னோட கூச்சல் சவுண்ட் இருக்குல்ல, இதை கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் இவங்க தான் என்னை என் மனைவி கிட்ட இருந்து மீட்டு, ஓகேவா சொல்றாரு அவரு, அவங்க கிட்ட இருந்து மீட்டு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணாங்க. இந்த மொரேனா அரசு மருத்துவமனையில தான் என்ன அவங்க சேர்த்திருந்தாங்க. காயம் நாங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஆழமான காயமா இருந்துச்சு. என் உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட்டுருச்சு அந்த டைம்ல. ஸோ மருத்துவர்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் வேணாம், மேல் சிகிச்சைக்காக வேற எதனா ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, அங்கே ஆப்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு மாறணும். அங்கே எனக்கு மூணு ஆப்ரேஷன் பண்ணப்படுச்சுன்னு சொல்லியிருக்காரு. எந்த இடத்துல? அந்த இடத்துல மூன்று ஆப்ரேஷன்ஸ் தான். இது நான் சொன்ன ஒரு உதாரண சம்பவம் அப்படின்னு ஒரு புகார் மனுல சொல்றாருங்க. ஒரு உதாரண சம்பவம். இது மாதிரி நிறைய முறை என் மனைவி மூலமா எனக்கு பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கு, என்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இனியும் அவளால நான் சாக நேரிடலாம், அவ எப்ப வேணாலும் என்னை கொன்னு போட்டுடலாம். ஸோ இதனாலே என்னோட மனைவி லட்சுமி மேல வழக்கு பதிவு பண்ணுங்க சார் அப்படின்ட்டு அந்த புகார் மனுல குறிப்பிட்டிருக்காருங்க. அல்டிமேட்டா என் மனைவி கிட்ட இருந்து என் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த முகத்தை பார்த்தீங்களா, அப்பாவியா இருக்கு. ஆனா என்னென்ன விஷயங்கள் அந்த புகார் மனுல சொல்லியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் ஒரு சைடை நம்ம பார்த்துருக்கிறது. இன்னும் இவங்க சைட்ல இருந்து எந்த விதமான விளக்கமும் கொடுக்கப்படலை. அந்த விளக்கங்களும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் டுவல் சைடை நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னா, ஆஹ் இதை பேசக்கூடாதுதான், ஆனா இந்த கான்டென்ட் அப்படி இருக்கே, பேசிதான் ஆகணும். சண்டை போடுறப்ப கையை தூக்குறது, காலை தூக்குறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா எப்படி அவங்க அந்த இடத்த சூஸ் பண்ணி அங்கதான் கடிக்கணும், அங்கதான் வலி அதிகமா இருக்குன்னா புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியலங்க. இந்த விஷயம் மட்டும் அவர் சொல்ற மாதிரி உண்மையில நடந்துருந்துச்சுன்னா எவ்வளவு கொடூரமானது இது. ஆண் பண்ணியிருந்தாலும் சரி, பெண் பண்ணியிருந்தாலும் சரி, யோசிக்க முடியுது அவங்களால? சும்மா கிரிக்கெட் ஆடுறப்ப பால் அங்கே பட்டாலே வலி உயிர் போகும். இதெல்லாம் உச்சக்கட்ட கொடுமையா இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ லட்சுமியோட அந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை ஆண்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அதுவே லட்சுமியோட கணவர் இருக்கார்ல, அவரோட தோழிகள்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தாலும் எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா மாறி இருக்கும். இங்க என்ன இந்த பக்கம் ஒரு சட்டம், அந்த பக்கம் ஒரு சட்டம், இதை தான் ஏற்றுக்கவே முடியல. சமத்துவம்னு பேசுறது எல்லா பாலினம் சார்ந்துதான். ஒரு பாலினத்தை உயர்த்த மட்டும் இவங்களுக்கு மட்டும் அப்படி இருக்கணும், இவங்களுக்கு கம்மியாக இருக்கணும்னு சொல்லக்கூடாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பசங்கனாலே மோசமானவங்க, ஆண்கள் ரொம்ப ரொம்ப மோசமானவங்கப்பா அப்படி இப்படின்னு பல பேரை வேலை பார்ப்பாங்க. இப்படி கை காமிச்சு விட்டுருவாங்க, இந்த பையன் மோசம் அந்த ஆண் மோசம் சொல்லிட்டு. ஆனா உள்ளுக்குள்ள ஆயிரத்தி எட்டு சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை வெளியே காட்ட மாட்டாங்க. ஏன்னா சுத்தி அங்கங்க நடந்து போற நாலு ஆண்களை கெட்டவனு காமிச்சாதான் அந்த பெண்கள் கொஞ்சம் சர்வே பண்ண முடியல, மோசமான உள்ள சாக்கடை இருக்கும். ஆனா ஒரு சிலர் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விவகாரத்துல இது இருக்குமோன்ற டவுட் தான் இப்ப பெருசா இருந்திருக்கு. என்னப்பா ஃபுல்லா ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்ப இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஆண்கள் எல்லாம் இப்படிதான் ஒரு வரையறையை கொடுத்துட்றாங்க. நமக்காக நாம பேசலாம், வேற யார் பேசுறது? நான் சொல்ற அந்த ஃபேக்ட் நிறைய பெண்களுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது போல ஒரு சில பெண்கள் இருக்காங்க, மாற்று கருத்துல உண்மை, இது போல ஒரு சில பெண்கள் இருக்காங்க. ஆனா பெரும்பாலான பெண்கள் ஈக்குவலாக தான் எல்லாரும் ட்ரீட் பண்றாங்க. காலம் எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா? ஆனா ஆதிக்க சமூகம்னு முதல்ல சொல்லிட்டு இருப்போம். இப்ப இந்த விவகாரத்தெல்லாம் பாக்குறப்ப அந்த ஆதிக்கம் எங்க போயிருக்குன்னு சொல்லிட்டு நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வழக்கு விசாரணை கூர்ந்து கவனிக்கலாம். ஏன்னா அந்த லேடி தரப்பு வந்து விளக்கம் எதுவுமே வரல, ஒரு பக்கம் மட்டும் தான் பார்த்துருக்கோம். அவங்க சைட்ல இருந்து விளக்கம் ஏதாவது வெளியே வந்துச்சுன்னா அதே ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணலாம். இல்லை யார் மேல உண்மையிலேயே தப்பு இருக்குன்ற விஷயம் தெரிய வந்தா இது ஒரு பெரிய விழிப்புணர்வா இருக்குங்க. இந்த அதை போறாம நல்லவா, அதை போறவர் கெட்டவா அப்படின்னு கை காட்டுறவங்களுக்குலாம். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கான்டென்ட்டை நான் தொகுத்து வழங்கி அதை நீங்க கேட்கும் போதே முகம் சுழிச்சிருப்பீங்க, இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ரிசர்ச் பண்ணப்போ எனக்கும் அப்படிதாங்க இருந்துச்சு. அந்த ஆரம்பம் இருக்குல்ல, இவர் அந்த புகார் மனுவை கொண்டு போய் கொடுத்தாரு பாருங்க அந்த போலீஸ் எஸ்பி, அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் அப்போ எப்படி இருந்திருக்கும், அவர் படிச்சு பார்த்ததும் இப்படிலாம் நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவரோட ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும், இந்த கேஸ் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் இதை நினைக்கிறப்ப எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பார்க்க முடியல. எனக்கு அந்த போலீஸ் எஸ்பியோட ரியாக்ஷனை தான் இந்த நேரத்தில் பார்க்கணும்னு தோணுது. பார்க்கலாம் இந்த கேஸ்ல என்ன அடுத்த கட்ட அப்டேட்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதன் மூலமா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும், ஆண்களிலும் பாவப்பட்டவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. சில மோசமான பெண்கள் கிட்ட இருந்து காப்பாற்றப்பட வேண்டிய ஆண்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.